Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். ராஜாங்கனே சத்தாரத்ன தேரர் பௌத்த பீடத்திலிருந்து நீக்கம். வடமத்திய மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சருக்கு பதினாறு ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை. அனுரவால் உயிர்த்தெழுந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் எதிரொலி. நேற்றிரவு பெய்த கனமழை, வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்படும் வாகனங்கள். சிக்கப்போகும் முன்னாள் அமைச்சர்கள், ஆட்டத்தை ஆரம்பித்தது சிஐடி. இந்தியாவில் இரவு நேரத்தில் போர் விமானம் வெடித்து சிதறியதால் பரபரப்பு. இந்திய பொருட்கள் மீது இருபத்தி ஆறு சதவீதம் வரி, டொனால்டு ட்ரம்ப் அதிரடி அறிவிப்பு. மலேசியாவில் கியாஸ் குழாய் வெடித்து பயங்கர தீ விபத்து, நூறு பேர் உடல் கருகினர். தொடர்வன விரிவான செய்திகள். ராஜாங்கனே சத்தாரத்ன தேரரை பௌத்த பீடத்திலிருந்து நீக்கி ராமஞ்ச பிரிவு தீர்மானித்துள்ளது. அவர் யூடியூப் சேனலை நடாத்தி ஆபாசமான அறிக்கைகளை வெளியிடுகிறார் என்ற குற்றச்சாட்டுகளின் பின்னணியில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. அவர் பௌத்த பீடத்திலிருந்து நீக்கப்பட்டமை பாதுகாப்பு அமைச்சு, பௌத்த அமைச்சு மற்றும் ஏனைய நிறுவனங்களுக்கு எழுத்து மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. கோட்டை நீதவான் நீதிமன்றில் ராமஞ்ச பிரிவு இன்று இதனை தெரியப்படுத்தியுள்ளது. யூடியூப் சேனலை நடாத்தும் போது ஆபாசமான கருத்துக்களை வெளியிட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட நான்கு நாயக்க தேரர்கள் ஒழுக்காற்று குழுவில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் அவர்கள் குற்றவாளிகள் என கண்டறியப்பட்டு துறவரத்திலிருந்து நீக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடமத்திய மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சர் எஸ் எம் ரஞ்சித் மற்றும் அவரது தனிப்பட்ட செயலாளர் சாந்தி சந்திரன ஆகியோருக்கு கொழும்பு உயர் நீதிமன்றம் தலா பதினாறு ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகளில் குற்றவாளியாக காணப்பட்டமை தொடர்பில் இந்த சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் இருவருக்கும் தலா இரண்டு லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. இருவர் மீதும் லஞ்ச ஒழிப்பு ஆணையம் இந்த வழக்கை தாக்கல் செய்திருந்தது. வடமத்திய மாகாண முதலமைச்சராக இருந்த காலத்தில் சட்டவிரோதமான முறையில் எரிபொருள் கொடுப்பனவுகளாக இரண்டு கோடி எண்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் பெற்றமை தொடர்பில் லஞ்ச ஒழிப்பு ஆணையம் இந்த வழக்கை தாக்கல் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விவகாரத்தின் திரைமறைவில் உள்ளவர்கள் தொடர்பான தகவல்கள் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் வெளியிடப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பகிரங்கப்படுத்தியுள்ளார். இந்த தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் நல்லாட்சி காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டு கோட்டபாய ஆட்சியையும் கடந்து இன்று அனுர அரசின் கைகளுக்குள் வந்துள்ளன. இதில் பலியாகியவர்களுக்கு இந்த வருடம் நாடெங்கிலும் ஆறாவது ஆண்டு நினைவேந்தல்களும் இடம்பெறவுள்ளன. இந்த நிலையில் அனுரகுமார திசாநாயக்க கூறியதைப் போல அடுத்த பதினெட்டு நாட்களில் சூத்திரதாரிகளை அரசாங்கம் வெளிப்படுத்தும் என்ற நம்பிக்கையில் காத்து கிடக்கின்றனர் நாட்டு மக்கள்.
இந்த உயிர்த்த ஞாயிறு தின கொடூர தாக்குதல் புலப்படும் மற்றும் கண்ணுக்கு தெரியாத இரண்டு வலையமைப்புகளின் மூலம் நடாத்தப்பட்டதாக விசாரணை அறிக்கைகளை மேற்கோள் காட்டிய தகவல்கள் முன்னதாக வெளியாகியிருந்தன. இதில் முக்கிய சூத்திரதாரிகளாக சஹ்ரான் கூட்டணி காணப்பட்டனர். இருப்பினும் தாக்குதல் இடம்பெற்ற நான்கு ஆண்டுகளுக்கு பின்னர் சேனல் போர் என்ற ஊடகம் மொட்டு அரசாங்கத்தின் ராஜாங்க அமைச்சராக இருந்த பிள்ளையானுக்கும் இந்த தாக்குதலுக்கும் முக்கிய தொடர்பு இருப்பதாக முத்திரை குத்தியிருந்தது. தாக்குதலை திட்டமிடுவதிலும் ஒருங்கிணைப்பிலும் ஈடுபட்டோர் என கூறப்படும் பிள்ளையானா மீதான குற்றச்சாட்டுகள் இலங்கை மற்றும் சர்வதேச கவனத்தை பெற்றுள்ளன. முன்னதாக பிள்ளையானின் செயலாளராக பணியாற்றிய ஆசாத் மௌலானா பின்னர் சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் அரசியல் தஞ்சம் கோரினார். பிள்ளையானுக்கும் முன்னாள் புலனாய்வு அதிகாரி சுரேஷ் சலைக்கும் இடையே தொடர்பு இருப்பதாக மௌலானா ஐக்கிய நாடுகள் சபைக்கும் சேனல் போருக்கும் வெளிப்படுத்தியிருந்தார். இந்த வெளிப்பாடுகளை தொடர்ந்து ஒரு நாடாளுமன்ற விவாதம் அப்போது நடைபெற்றது. மேலும் அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஒரு விசாரணை குழுவை நியமித்திருந்தார். ஜோசப் பராயசிங்கத்தின் கொலைக்காக பிள்ளையான் ஆரம்பத்தில் மட்டக்களப்பு சிறையில் அடைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கண்டியில் கடும் மழை காரணமாக மகியாவ குகையினுள் பெரும் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. நேற்றிரவு ஏற்பட்ட காலநிலை மாற்றத்தால் பெய்த கனமழையின் போதே இந்த வெள்ளம் ஏற்பட்டிருந்தது. இதன்போது வாகனங்கள் மழைநீரில் அடித்துச் செல்லப்படும் நிலையில் அந்த பகுதியில் பயணித்தவர்கள் பெரும் சிக்கலுக்கு உள்ளாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி எட்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு இடைப்பட்ட காலத்தில் ஜனாதிபதி நிதியிலிருந்து பெற்றதாக கூறப்படும் நிதி தொடர்பாக குற்றப்புலனாய்வு துறையின் நிதி மற்றும் வணிக குற்றப்புலனாய்வு பிரிவு முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீது விசாரணையை தொடங்கியுள்ளது. இந்த நிதி வழங்குவது தொடர்பான இருபத்தி இரண்டு கோப்புகளை குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஆராய்ந்து வருவதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. முதற்கட்ட விசாரணையில் இருபத்தி இரண்டு முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பல்வேறு தொகைகளில் ரூபாய் நூறு மில்லியனுக்கும் அதிகமான தொகையை பெற்றுள்ளதாகவும் பணத்தை பெறுவதில் ஏதேனும் முறைகேடு நடந்ததா என்பது குறித்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிய வந்துள்ளது. விசாரணையின் ஒரு பகுதியாக ஜனாதிபதி நிதி கணக்கில் இருந்து வழங்கப்பட்டு காசோலைகளின் விவரங்களை அணுக குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் நேற்றைய தினம் கோட்டை நீதவான் நீதிமன்றத்திடம் ஒப்புதல் கோரியிருந்தனர். முன்னதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ நாடாளுமன்றத்தில் முப்பத்தி இரண்டு முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இரண்டாயிரத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு இடையில் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து ரூபாய் நூற்றி பன்னெண்டு தசம் ஐந்து மில்லியனை பெற்றதாக தெரிவித்திருந்தார். பெயரிடப்பட்டவர்களில் முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல பதினோரு மில்லியன், முன்னாள் அமைச்சர் வைத்தியர் ராஜித சேனாரத்ன பத்து மில்லியன், மறைந்த பிரதமர் டி ஜெயரத்ன முப்பது மில்லியன் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் டி சொய்சா பதினெட்டு மில்லியன், வாசுதேவ நாணயக்கார விதுர விக்ரமநாயக்க, விமல திசாநாயக்க, சுமேத ஜெயசேன, S P Navin, John Amaratunga, Sarath Amunugama, Harrison Piyanaka Gamage, Manoj Sirisena, Dayaratne மற்றும் எஸ் சி முத்துக்குமாரன் ஆகியோர் அடுத்த நிலையில் உள்ளவர்களாவார்.
இந்தியாவின் குஜராத் மாநிலத்தில் இரண்டு விமானிகள் ஜாக்வார் போர் விமானத்தில் பயிற்சி செய்து கொண்டிருந்தனர். ஜாம்நகர் அருகே கட்டுப்பாட்டை இழந்த போர் விமானம் இரவு ஒன்பது முப்பது மணியளவில் திடீரென வெடித்து சிதறி வயல்வெளியில் விழுந்தமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தகவல் அறிந்த காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றுள்ளனர். அங்கு படுகாயங்களுடன் கிடந்த ஒரு விமானியை மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனையில் அனுப்பி வைத்தனர். மாயமான மற்றொரு விமானியை தேடும் பணியில் அதிகாரிகள் ஈடுபட்டு வருகின்றனர். இரவு நேரத்தில் பயிற்சி விமானம் வெடித்து சிதறியது அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி டிரம்ப் பிரதமர் மோடி பிப்ரவரியில் அமெரிக்கா சென்றிருந்த போது அவர் நல்ல நண்பர் என்று பாராட்டிய போதிலும் இந்தியாவின் அதிக வரி விதிப்பை விமர்சித்திருந்தார். இந்த மாத தொடக்கத்தில் ட்ரம்ப் பேசும்போது ஏப்ரல் இரண்டாம் தேதி பிற நாடுகள் விதிக்கும் வரிகளுக்கு ஏற்ப பரஸ்பர வரியை மாற்றி அமைக்கப் போவதாகவும் அதுதான் அமெரிக்காவின் விடுதலை நாளாக அமையும் எனவும் அவர் தெரிவித்திருந்தார். தற்காலிகமான வரிகள் நாட்டை மாற்றி அமைக்கும் முக்கிய வரி விதிப்புகள் அன்றைய தினம் அறிவிக்கப்படும் என்று அவர் தெரிவித்திருந்தார். அமெரிக்க பொருட்கள் மீது எந்த அளவு வரி விதிக்கப்படுகின்றதோ அந்த அளவுக்கு பதிலுக்கு நாமும் வரி விதிப்போம் என்று ட்ரம்ப் திட்டவட்டமாக கூறியிருந்தார். இந்த நிலையில் ஏற்கனவே கூறிய பரஸ்பர வரி விதிப்பை ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இதன்படி இந்திய பொருட்கள் மீது இருபத்தி ஆறு சதவீதம் வரி விதிக்கப்படும் என்றும் சீனாவின் இறக்குமதி பொருட்களுக்கு முப்பத்தி நான்கு சதவீதம் கூடுதல் வரி விதிக்கப்படும் என்றும் ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். ட்ரம்பின் இந்த வரி விதிப்பு அறிவிப்பால் சர்வதேச அளவில் வர்த்தக போர் ஏற்படும் அபாயமும் பொருளாதார நிச்சயமற்ற சூழல் ஏற்படும் அபாயமும் இருப்பதாக பொருளாதார வல்லுநர்கள் கணித்துள்ளனர். இந்தியா, சீனா மட்டுமன்றி பல்வேறு நாடுகளுக்கு எதிராகவும் பரஸ்பர வரியை ட்ரம்ப் விதித்திருக்கின்றார். அதிகபட்சமாக கம்போடியா மீது நாற்பத்தி ஒன்பது, வியட்நாம் மீது நாற்பத்தி ஆறு, இலங்கை மீது நாற்பத்தி நான்கு சதவீதம் பரஸ்பர வரி விதிக்கப்படுவதாக அறிவித்திருக்கின்றார். அதுபோலவே அமெரிக்காவில் தயாரிக்காமல் இறக்குமதி செய்யப்படும் கார்கள் மீது இருபத்தைந்து சதவீதம் வரி விதிக்கப்படும் எனவும் ட்ரம்ப் மேலும் குறிப்பிட்டுள்ளார். மலேசிய தலைநகர் கோலாலம்பூர் புத்ரா ஹைட்ஸ் பகுதியில் கேஸ் நிலையம் ஒன்று அமைந்துள்ளது. அங்கு தேசிய எண்ணெய் நிறுவனமான பெட்ரோனாஸின் எரிவாயு குழாய் மூலம் கேஸ் கொண்டு செல்லப்படுகின்றது. இந்த நிலையில் அங்குள்ள எரிவாயு குழாய் திடீரென தீப்பிடித்துள்ளது. பின்னர் பயங்கர சத்தத்துடன் அந்த குழாய் வெடித்து சிதறியது. அப்போது சுமார் முன்னூறு அடி உயரத்துக்கு தீக்குழம்பு மேலெழும்பியுள்ளது. இது பார்ப்பதற்கு எரிமலை வெடித்து சிதறியது போல காணப்பட்டது. தொடர்ந்தும் பரவிய தீயால் அங்கு சுமார் ஐம்பது வீடுகள் எரிந்து நாசமாகின. எனவே அங்கு வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டனர். அதேபோல முன்னெச்சரிக்கையாக அங்குள்ள மூன்று கேஸ் நிலையங்களும் மூடப்பட்டுள்ளன. அதே சமயம் இந்த விபத்தில் நூறுக்கும் மேற்பட்டோர் உடல் கருகி படுகாயமடைந்தனர். மீட்பு படையினர் அவர்களை மீட்டு வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளனர். அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. இதுகுறித்து தேசிய எண்ணெய் நிறுவன அதிகாரிகள் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.